நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நீங்கள் கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் தொடர்ந்து செய்திகளை பாருங்கள். இந்த செய்திகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், நான் உனக்கு வெளியரங்கமாக பலன் அளிப்பேன். I will reward you openly. நம்முடைய தேவன் வெளியரங்கமாக உங்களுக்கு பலன் அளிப்பார். ஆமென். நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடையதாக மாறுகிறது. நீங்கள் செய்கிற எல்லா நல்ல காரியத்துக்குரிய அந்த ரிவார்ட், அது நீங்கள் ரகசியமாக செய்கிற காரியங்களுக்குரிய அந்த ரிவார்ட், அது ரகசியமாக வராது. அது வெளியரங்கமாக கர்த்தர் உங்களை உங்களுக்குரிய அந்த பலனை கொடுக்க போகிறார். எபிரெயர் பதினொன்று ஆறு இப்படியாக சொல்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அவரிடத்தில் ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய God is a rewarder to those who seek him diligently. யார் அவரை தேடுகிறார்களோ, எப்படி அந்த டிலிஜென்டா அவரை தேடுகிறார்களோ அவர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன் என்று இங்கே வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலே முதலாம் வசனம் இப்படியாக சொல்கிறார். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், ஆபிரகாம் தரிசனத்தில் உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் என்றார். ஆங்கில மொழிபெயர்ப்பு சொல்கிறது, நீ செய்த நல்ல காரியத்துக்குரிய அந்த முழுமையான பலனை நான் உனக்கு கொடுப்பேன். இந்த நான் பதினாலாம் அதிகாரத்திலே பார்க்கும்போது அவன் சோதோம் மக்களை பிடித்து கொண்டு போன ராஜாக்கள் இருந்து அவர்களை மீட்டுக் கொண்ட காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்த பகுதியை வாசிக்கும் போது மூன்று காரியங்கள் ஆண்டவர் எனக்கு காட்டினார். பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்கிறது, தன்னுடைய சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டதை ஆபிரகாம் கேள்விப்பட்ட போது, தன்னுடைய சகோதரன் அல்ல, சகோதரனுடைய மகன். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது தன்னுடைய சகோதரன். நம்முடைய சகோதரர்கள் சிறையாக்கி கொண்டு போகப்பட்ட போது நாங்கள் என்ன செய்கிறோம்? அந்த நல்ல காரியத்தை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்று சொன்னால், மற்றவர்களுடைய சிறையிருப்பை காணும் போது அவர்கள் சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்க வேண்டும். மற்றவர்கள் துன்பப்படும் போது அவர்கள் துன்பத்திலிருந்து விடுதலையாக வேண்டும். அவர்களுக்கு பிரச்சனை இருக்கும் போது அந்த பிரச்சனையிலிருந்து அவர்கள் விடுதலையாக வேண்டும் என்று நீங்கள் ஜெபித்திருப்பீர்கள் என்று சொன்னால், அல்லது அதற்குரிய காரியங்களை செய்திருப்பீர்கள் என்று சொன்னால், அதற்குரிய பலனை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அவர் சொல்லுகிறார் ஆபிரகாமுக்கு, நான் உனக்கு அதற்குரிய பலனை கொடுப்பார். இன்னொரு காரியத்தை பார்க்கும் போது இருபதாம் வசனம் சொல்கிறது, உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று மெல்கிசேதேக் சொன்ன போது ஆபிரகாம் அவனுக்கு எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். நம்முடைய காரியம் அப்படியாக இருக்கிறது. ஆண்டவருக்கு கொடுக்கிற காரியங்கள் அப்படியாக இருக்கிறது. மற்றவர்களுக்கு கொடுக்கிற தான தர்ம காரியங்கள் அப்படியாக இருக்கிறது. அதை நாங்கள் செய்தோம் என்று சொன்னால் அதற்குரிய பெரிதான முழுமையான பலனை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அது மட்டுமல்ல, இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்கிறது, அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிராமை ஐஸ்வர்யாக்கினே ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாத படிக்கு நான் உம்மிடத்திலிருந்து ஒரு காரியத்தையும் பெற்றுக் கொள்வதில்லை. நான் நம்முடைய நாங்கள் நாம் யாரை சார்ந்திருக்கிறோம்? நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு நாங்கள் யாரை சார்ந்திருக்கிறோம்? நம்முடைய உயர்வுக்கு நாங்கள் யாரை சார்ந்திருக்கிறோம்? நம்முடைய உலக பிரகாரமான காரியமாக இருக்கட்டும், அதற்காக யாரை சார்ந்திருக்கிறோம்? நாங்கள் ஆண்டவரையே சார்ந்திருப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லுகிறார், அதற்குரிய பலனை நான் உனக்கு தருவேன். ஆண்டவர் கொடுக்கும் போது அது ஓவர் ஃப்ளோயிங் பிளஸிங்கா இருக்கு. நான் முதல் செய்தியிலே சொல்லியிருக்கிறேன், கர்த்தர் நமக்கு கொடுக்கும் போது நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதாக, நம்முடைய கை நிரம்பி அது ஓவர் ஃப்ளோ பண்ணத்தக்கதாக அப்படியான ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன். ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு கொடுக்க போகிற பலன், நான் உனக்கு கொடுப்ப கொடுக்க போகிற ரிவார்ட் அது பெரிதாக இருக்கும். ஆபிரகாமுக்கு சொன்னது போல நீ செய்த காரியத்துக்குரிய அந்த பெரிதான ரிவார்டை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொன்ன தேவன் ஆபிரகாமின் தேவன் நம்முடைய தேவன். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆபிரகாமுக்கு செய்த தேவன் எங்களுக்கும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அப்படியாக கர்த்தர் உங்களுக்கு வெளியரங்கமாக பலன் கொடுப்பார். மத்தேயு ஆறாம் அதிகாரத்திலே இந்த காரியத்தை பார்க்கிறோம். ஆறு ஆறு சொல்லுகிறது, நீங்கள் ஜெபம் பண்ணும் போது, நீயும் ஜெபம் பண்ணும் போது உன் அறை விட்டு குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அவர் உனக்கு வெளியரங்கமாக பலன் கொடுப்பார். ஆறு பதினெட்டு சொல்கிறது, நீ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதா பிதாவுக்கு காணப்படும்படியாக உன் தலைக்கெண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு, அப்பொழுது உனக்கு அவர் வெளியரங்கமாக பலன் கொடுப்பார். அடுத்ததாக இருபத்தி ஏழு இப்படியாக சொல்கிறது, உன் மத்தேயு ஆறு நீ தான தர்மம் பண்ணும்போது, இரண்டாம் வசனம் சொல்லப்படுகிறது, ஆகிய நீ தர்மம் செய்யும் போது மனுஷனால் புகழப்படுவதற்கு மாயக்காரரை போல செய்யாதபடி அந்தரங்கத்திலே செய். நீ அந்தரங்கத்திலே செய்கிற காரியத்துக்கு ஆண்டவர் உனக்கு வெளியரங்கமாக பலன் கொடுப்பார். I will reward you openly. இந்த மூன்று காரியங்கள் மத்தேயு புத்தகத்திலே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். நாங்கள் உபவாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். ஒன்று யோவான் ரெண்டு பதினாறு பதினாறு சொல்கிறது, கண்களின் இச்சையும் மாமிசத்தின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய இந்த காரியங்கள் தேவனால் உண்டானவைகள் அல்ல. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தை பார்க்கும்போது பதினாறாம் வசனத்திலே எப்படியாக அந்த பெண் வஞ்சிக்கப்பட்டார், அவன் அவள் அந்த அதை பார்க்கலாம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் இப்படியாக சொல்கிறது, ஆஹ் ஆறாம் மூன்று ஆறு இப்படியாக சொல்கிறது, அதற்கு ஸ்திரியானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கத்தக்க, அதாவது தேவனை போல அவர்களை மாற்றும் என்ற அந்த காரியமும் செய்யத்தக்கதாக இந்த பழம் இருக்கிறது என்று அவள் கண்டார். இந்த மூன்று காரியமும் அந்த மூன்று காரியத்தோடு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். அந்த மூன்று காரியங்கள் செய்யும் போது இந்த மூன்று காரியங்களையும் நாங்கள் சிலுவையிலே அறைகிறோம்.
நாங்கள் கொடுக்கும் போது நம்முடைய கண்களின் இச்சை அங்கே இல்லாமல் போகிறது. எனக்கு எல்லாம் வேண்டும், நான் கண் காண்கிறதெல்லாம் எனக்கு வேண்டும் என்ற அந்த கண்கள் இச்சை நமக்கு இல்லாமல் போகிறது. நாங்கள் உபவாசிக்கும் போது நமக்கு நம்முடைய சரீரத்தை நாங்கள் கீழ்ப்படுத்துகிறோம். அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பம். அப்படியாக நம்முடைய புசிப்புக்கு நல்ல அந்த காரியத்தை நாங்கள் இல்லாமல் பண்ணுகிறோம். கண்கள் நிச்சயம், மாமிசத்தின் இச்சையை நாங்கள் இல்லாமல் பண்ணுகிறோம். நாங்கள் ஜெபிக்கும் போது நம்முடைய பெருமை நமக்கு இல்லாமல் போகிறது. ஒருவர் ஜெபிக்கிறோம் என்ன அர்த்தம் என்று சொன்னால் அவர் ஆண்டவரை சார்ந்திருக்கார் என்ற அர்த்தம். நீங்கள் ஜெபிக்கவில்லை என்று சொன்ன என்ன அர்த்தம்? நீங்கள் உங்கள் காரியத்திலே எல்லாம் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அந்த ஜெபிக்கும் போது நம்முடைய பெருமை, ஜீவனத்தின் பெருமை அங்கே இல்லாமல் போகிறது. இந்த மூன்று காரியத்திலும் நமக்கு அது உலகத்தினால் உண்டான காரியம், அது தேவனால் உண்டான காரியம் அல்ல. இந்த மூன்று காரியத்திலிருந்து நமக்கு விடுதலை வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று காரியங்களை நாங்கள் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாங்கள் ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம், உபவாசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம், தான தர்மம் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாங்கள் ரூத் புத்தகத்தை எடுத்து பார்க்கும்போது இந்த காரியத்தை அழகாக பார்க்கலாம். ரூத் இரண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. The Lord repay your work. A full reward. A full reward be given you by the Lord God of Israel. அப்படியாக ஒரு full reward உங்களுக்கும் கர்த்தர் கொடுப்பாராக, நிச்சயமாக கொடுப்பார். ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நான் உனக்கு வெளி வெளியரங்கமாக நான் உனக்கு பலன் அளிப்பேன், உனக்கு நான் வெளியரங்கமான அந்த ஃபுல் ரிவார்டை கொடுப்பேன் என்று ஆண்டவர் நாள் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ரூத்தை புத்தகத்தை பார்க்கும்போது நாலு பன்னெண்டு இப்படியாக சொல்கிறது, பதிமூன்று இப்படியாக சொல்கிறது. போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான், அவள் அவனுக்கு மனைவியானாள். ரூத் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள். ஆண்டவர் கொடுத்த ரிவார்டை பாருங்கள் பிரியமானவர்களே. அவள் அன்று வயல்வெளியிலே பொறுக்கினாள், அவர்கள் சிந்துகிற கதிர்களை பொறுக்கினாள். அதனால தான் போவாஸ் சொன்னார், அவனை ஈனப்படுத்த வேண்டாம், அவள் பொறுக்கிக் கொள்வதற்கு கொஞ்சத்தை நீங்கள் வேணுமென்றே போட்டு விட்டு போங்கள். அப்படியாக அந்த வயலிலே பொறுக்கினவள் அவள் அந்த வயலுக்கு சொந்தக்காரியாக மாறி போனாள். நீங்கள் இதை விசு பார்க்க வேண்டும், உங்களுடைய ஆவிக்குரிய கண்களை இதை பார்க்க வேண்டும், உங்களுடைய ஆவிக்குரிய மனிதன் இந்த காரியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த வயலிலே பொறுக்கினவள் அந்த வயலுக்கு சொந்தக்காரியாக மாறி போனாள். அந்த வயலிலே மற்றவர்கள் பின்னாலே பொறுக்கிக் கொண்டிருந்தவள் அப்பொழுது பொறுக்கிறவர்களை மேற்பார்வை செய்யக்கூடிய அந்த வயலின் சொந்தக்காரியாக மாறி போனாள். உன் தேவனாகிய தேவன் அடைக்கலமாய் வந்த உனக்கு உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக என்று போவாஸ் அவளை ஆசீர்வதித்தது போல, அப்படி ஆசீர்வதித்த போது அவள் நாலு நாலாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம், அவள் அவனுக்கு மனைவியானாள். அதற்கு முன்பாக அவள் அந்த வயலிலே பொறுக்கினாள். இரண்டாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம், பொறுக்கினாள். அந்த ஆண்டவருடைய அந்த நிறைவான பலன் அவளுக்கு வந்த போது அந்த வயலுடைய சொந்தக்காரியாக அவள் மாறி போனாள். அது மட்டுமல்ல, நாலாம் அதிகாரம் முடியும் போது இப்படியாக முடிகிறது. ஓப ஓபேத் ஈசாயை பெற்றான், ஈசாய் தாவீதை பெற்றான். இதனுடைய தொடர்ச்சியை நாங்கள் மத்தேயுவிலே பார்க்கலாம். ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறு. அது தனியாக உலக பிரகாரமான ஆசீர்வாதம் அல்ல, ஒரு சந்ததிக்குரிய ஆசீர்வாதம் அல்ல. ரூத்தனுடைய ஆசீர்வாதம் அது சந்ததி சந்ததியை கடந்து ஆவிக்குரிய அந்த ஆசீர்வாதம் நம்ம உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஆசீர்வாதம் பெறத்தக்கதாக ஆ இயேசு கிறிஸ்துடைய இயேசு கிறிஸ்துவுடைய வம்சத்திலே வந்தவளாக இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிற ரிவார்டு அது உலக பிரகாரமான ரிவார்டாயும் இருக்கும், ஆவிக்குரிய ரிவார்டாக இருக்கும். அது உங்களோடு மட்டும் முடிந்து போகாது. சந்ததி சந்ததியாக அநேகருக்கு அந்த ஆசீர்வாதம் உங்களோட இந்த சந்ததிக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க போகிற அந்த ரிவார்ட், உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க போகிற அந்த பலன் இந்த சந்ததியோடு முடிந்து போவதல்ல. நீங்கள் வருகிற சந்ததிகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக நீங்கள் எழுத போகிற புத்தகங்கள், உங்களுடைய செய்திகள், அந்த கண்டென்ட், நீங்கள் செய்ய போகிற அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்கு செய்ய போகிற காரியம், நீங்கள் எழுத போகிற பாடல்கள், நீங்கள் எழுத போகிற புத்தகங்கள், நீங்கள் செய்ய போகிற செய்திகள், கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வெளிப்பாடுகள், இத்தனை காரியங்களும் இந்த சந்ததிக்கு மாத்திரமல்ல, இனி வரப்போகிற சந்ததிகளுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக தேவனுடைய அபிஷேகத்தின் நேரத்தில் உணர்கிறேன். கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் கொடுக்க போகிற ஆசீர்வாதம் உலக பிரகாரம் ஆசீர்வாதத்தாலும் கர்த்தர் உங்களுக்கு அந்த வெளிப்புற பலனை நீங்கள் காணும்படியாக இஸ்ரவேலின் தேவனாகிய சட்டைகள் எங்கள் அடைக்கலமாய் வந்த உனக்கு நிறைவான பலன், இந்த ஃபுல் ரிவார்ட் கொடுக்க போகிறார். வெளியரங்கமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். மற்றவர்களுடைய கண்கள் காணும்படியாக உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் தலை குனிந்த அத்தனை இடங்களிலும் நீங்கள் ரகசியமாக செய்த அத்தனை ஆசீர்வாத நல்ல காரியங்களுக்கும் உரிய பலனை கர்த்தர் கொடுக்க போகிறார். அது தனியாக உலக உலக பிரகாரம் ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, அப்படியாக பொறுக்கிக் கொண்டிருந்தவள் அந்த வயலின் சொந்தக்காரியாக மாறி போனாலோ அதே போல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஓ ரிபலபஷலபா, கர்த்தாவே நீ செய்ய போகிற பெரிதான காரியங்களுக்காக உமக்கு நன்றி. இந்த கேட்டுக்கொண்டிருக்க அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அந்த நிறைவான பலன் நீர் கொடுக்க போகிற வெளிப்புறம், ரிபலபஷலபா, கர்த்தர் கொடுக்க போகிற அந்த வெளிப்புறமான பலன், பெரிதான அந்த ரிவார்ட் இவருடைய கையிலே கிடைக்க போகிறபடினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. அதே போல நீங்க செய்ய போற ஆவிக்குரிய ரீதியிலே கொடுக்க போகிற ரிவார்டு அது இந்த சந்ததியோடு மட்டும் முடிந்து விடாது, வருகிற சந்ததிகளுக்கும். ஓ ரூத்துடைய பெயர் எப்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு எழுதப்பட்டிருக்கிறதோ அதே மாதிரியாக இந்த சந்ததிக்கு மாத்திரமல்ல, இனி வரப்போகிற சந்ததிகளும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக கர்த்தர் கொடுக்க போகிற அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையிலே வெளியே வரும். கர்த்தர் கொடுக்க போகிற ஆசீர்வாதம், இந்த பெரிதான ஆசீர்வாதம் உங்களுக்கு வெளியரங்கமாக கர்த்தர் பலனளிப்பார். I will reward you openly. Amen.